நண்பர்களுக்கு வணக்கங்க. என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு வியாபாரி பாலாஜிங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து தெரியும், மாட்டு வியாபாரி சக்திகுமாருங்க. இன்றைக்கி நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் இந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நானும் மாட்டு வியாபாரி சக்திகுமாரும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த தம்பிக்கு வந்து நம்மகிட்ட வந்து மாடு வந்து கேட்டிருந்தேன், அப்படி எடுத்து கொடுக்க சொல்லி. ரெண்டு மாடு வந்து ஹெச்எப்பில் ரெண்டுமே வந்து தலையீத்து நாலு நாலு பல்லில் சுழி சுத்தமாக ரெண்டு மாடுமே வந்து அவருக்கு வந்து பிடிச்ச மாதிரி நல்லா தரமாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறோம். தம்பி, நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறோமா?
ம், பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தீங்க.
நைட்டு எத்தனை மணிக்குப்பா வந்தோம்?
ஒரு மணிக்கு வந்தீங்க.
ஒரு மணிக்கு வந்துங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆகுதுங்க, ஒம்பது பத்து மணி ஆகுது. இது வரைக்கும் சுற்றி பார்த்து பொறுமையாக பார்த்து, அதாவது மாட்டு வியாபாரி சக்திகுமாரும் என்னோடய பேர் வந்து பாலாஜிங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேராக பார்த்து தெளிவான முறையில் நல்ல மாடாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறோம். தம்பி, மாடு உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதாப்பா?
ம், பிடிச்ச மாதிரி.
பிடிச்ச மாதிரி இருக்குதா? சரிப்பா, அப்படியே கும்பிட்டு கொடுங்க.
அவங்க மாட்டு விலையை சொல்லிவிட.
ஆ, மாட்டோட விலையை அப்படியே ஒன்று சொல்லி கொடுங்க. இப்போ இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நாலு பல்லுங்க.
இது நாலு பல்லு.
ஆ,
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும் கண்ணுன்றதுக்கு.
ஆமாம், கிட்டேர் நல்லா.
கண்ணுன்னா ஒரு ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியே வரும்.
ஆமாம்,
இதோட விலை வந்து அறுபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்குதுங்க.
அறுபத்தி மூணாயிரம் இது வாங்கியிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்,
அந்த மாடு வந்து அறுபதாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
அது அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க.
ஆமாம், அது இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்ணு இறங்கி அது ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
கண்ணு இறங்கிறோம். இதுவும் பாஞ்சு லிட்டருக்கு முன்ன பின்ன கறக்குங்க.
ஆ, ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு.
ம், இதுவும் நாலு பல்லு தான். ம், அப்படியே ஓட்டி காட்டுங்க.
ஆ வா.
உங்களுக்கும் இந்த மாதிரி மாடு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பாருங்கள், என்னோடய நம்பர், அதாவது பாலாஜின்னு சொல்லி என் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்னொரு நம்பர் வந்து மாட்டு வியாபாரி சக்திகுமார்னு அவர் நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெண்டு பேர்த்து நம்பரில் யாருக்கு கூப்பிட்டு பேசினாலும் சரிங்க, நீங்கள் வார வாரம் நாங்கள் வந்து சந்தைக்கு வருவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான மாடு தேவைன்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் ஜோடியாக நின்று பார்த்து உங்களுக்கு எந்த மா ஒரு தப்பு மேலே தெளிவாக பார்த்து எடுத்து கொடுப்போங்க. நீங்கள் நம்பிக்கையாக வரலாம்.
விடு, போட்டு வண்டி வண்டி போட்டு
ம், வண்டி ஏற்று.
அதுலேயே அதுலேயே.
அதேமாரி வண்டி வாடகை எல்லாமே வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரேட்டும் வந்து அனுசரித்து பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் வந்து நீங்கள் இடத்துக்கு வந்து மாடு வாங்கிட்டால் போதுங்க, நாங்களே வந்து வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம்.